K S Cattle Farm channel நண்பர்களாக வணக்கம்ங்க. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவு மதியம் போடக்கூடிய விற்பனை பதிவில் ஒரு Black Diamond ஒன்று இருக்குதுங்க. ஒரு செவலை கிடாரி இருக்குது. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஜோடியில் செவலை மற்றும் மயிலை காளைக்கன்றுகள் இருக்குதுங்க. விற்பனை பதிவில் முழுமையாக பாருங்கள். என்னென்ன விவரங்கள் சொல்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமதி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க இரண்டையுமே நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. விற்பனை வீடியோவில் முதல் விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு ஜோடி செவலை மற்றும் மயிலை காளை கன்றுகள். நல்ல துடியான கன்றுங்க. ரெண்டுமே நல்ல ஒற்றை நடையான நல்ல வாட்ட சட்டமான கன்று. கால் கருப்பு எட்டு கால்களும் பார்த்திங்கன்னா நல்லா கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாத கால் கருப்பு இருக்கும். கன்று ரெண்டு வாட்ட சட்டமாக இருக்குங்க. தாடகொடி இல்லாமல் இருக்கும். நல்லா சூட்டிப்பான கன்றுங்க. கொம்பு நாளும் ஒரே ஒரே மாதிரியான கொம்பு அமைப்பு, நெத்திக்குழி, நீளம், உயரம் எல்லாமே ஒரே ஜோடியில் நல்லா அழகான ஜோடியாக வரக்கூடிய கன்று. சுழி சுத்தமான கன்றுங்க. ரெண்டுமே குறைப்பழுது கழிப்பு சொல்லி கிடையாதுங்க. கன்று ரெண்டு சுறுசுறுப்பாக இருக்கும். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்தீங்கனாலும் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகலாமுங்க. நேரில் வர முடியாமல் நீங்கள் எப்பவும் போல் வெளியூர் வெளி மாவட்டத்திலேருந்து புக் பண்ணக்கூடிய நண்பர்கள் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரியாக ஃபோன் பண்ணி தெளிவுபடுத்தி கேட்டுட்டு அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா ஜாயிண்ட் வாடகை உங்கள் வீட்டுக்கு கொண்டாந்து இறக்கி விட்டுறலாமுங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது நம்ம இடத்துல உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை தொகை வருதோ அதில் பாதி வாடகை மட்டும் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுத்துட்டுருக்குறோங்க. அதே மாதிரி நேரில் வர மாதிரி இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் பண்ண வேண்டியதில்லை, நேரில் வந்து பார்த்துக்கலாம். இன்றைக்கி மதியம் போடக்கூடிய பதிவுகளில் வந்து பார்த்திங்கன்னா நேரமே பார்க்கணும் அப்படின்னா காலையில் நீங்கள் ஒரு பன்னெண்டு மணிக்கு முன்னாடி வந்து வந்துட்டிங்கன்னா இன்றைக்கி போடக்கூடிய பதிவுகள் ஏதாவது கன்றுகள் மாடுகள் இருந்தாலும் பார்த்து நீங்கள் தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நேரில் வர்றவங்க முன்கூட்டியே ஃபோன் பண்ணி தெளிவாக கேட்டு வந்துடுங்க. இந்த ஒரு ஜோடி காளைக்கன்றுகளோட வயது வந்து பார்த்திங்கன்னா பத்து மாதம் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்கும். ரெண்டுமே ரெட்டை கண்ணாப்பில் வந்து சேர்ந்துருக்குங்க. செவலை மற்றும் மயிலை நல்ல கலர் சு நிற சுத்தத்தில் தோல் சுத்தத்தில் தெளிவான கண்ணாக இருக்கும். விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய். வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாமுங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய செவலை கிடாரி கண்ணை பாருங்கள், லட்சுமி சுழியோடு இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு Black Diamond நல்லா பூர்வாரான கன்று, பூச்சிக்காலை கேட்ட தரமான நல்லா ஸ்ட்ரக்சரில் இருக்கக்கூடிய கன்று, தெளிவான கன்று, ரெட்டத்தமிழ் அமைப்பில் நல்லா காரி கன்று, காலக்கன்று, காங்கேயம் கன்று வருதுங்க. விற்பனை பதிவை முழுமையாக பார்த்துட்டு எது பிடிக்குதுங்க அப்படிங்கிறத மேலே கொடுத்துருக்க நம்பர் சரி பார்த்து கூப்பிடுங்க. அதே மாதிரி தேதியில் என்ன தேதி பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத பதிவு தேதியும் பார்த்துட்டு கூப்பிடுங்க. அப்போ தான் நம்ம தெளிவான விளக்கம் உங்களுக்கு சொல்ல முடியும். வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா செவலை கன்று, கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். லட்சுமி சுழியோடு வேணும்னு கேட்குறவங்களுக்கு அந்த லட்சுமி சுழியோடு இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். கண்ணுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு மாதம்குள்ளே தான் இருக்குமுங்க. நல்லா உருட்டில் கோழி முட்டாட்ட நல்லா பந்து மாதிரி அழகான மாடாக வந்து சேரும். அருந்தாடையில் மடிகாம்பு சுத்தத்தில் பற்கள் எட்டு பற்களோட சுழி சுத்தத்தில் குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் நல்ல ரத்த செவலையில் வரக்கூடிய கன்று.
லட்சுமி சுழி கூடுதலாக இருக்கக்கூடிய கண்ணுங்க. தேவைப்படுறவங்க எடுத்துக்கலாம். இருக்க வேண்டிய சுழியும் ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கும். நேரில் வர்றவங்க முன்கூட்டியே நேரில் ஃபோன் பண்ணி கேட்டு வந்துடுங்க. ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் வந்துக்கலாமுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு நல்ல வாய் கடிச்சு அடர் தீவனம் தீவனம் எல்லாமே தெளிவாக எடுத்துக்குது. புது இடம் பழைய இடம் அப்படிங்கிறது எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. கண்ணு வந்து பார்த்திங்கன்னா நேற்று நம்ம இடத்துக்கு வந்ததுங்க. நம்ம நேற்று முந்தின நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டை மாடு ஒன்று வெச்சூர் குட்டை அப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம். அந்த கண்ணை எடுத்துகிட்டு அந்த மாட்டை எடுத்துகிட்டு வீட்டில் மாடு எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படிங்கிறக்காக வந்து நம்ம நம்மளுக்கு கொடுத்தாங்க. நம்மளும் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். தரமாக வளர்த்துற மாடுங்க. ஈரோடு மாவட்டத்துக்குள்ளேயே நல்லா வெயில் தாங்கக்கூடிய மாடு. நாட்டு மாடுகளை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா வெயில் தாங்கும். எந்த ஏரியாவுக்கும் நல்லா செட் ஆகக்கூடிய அளவுக்கு நல்லா வாய் கடிசில் இருக்குது. ரத்த செவலைங்க, சுழி சுத்தம், கூடுதல் சுழி லட்சுமி சுழி இருக்குது. கண்ணுக்கு வயது பன்னெண்டு பதிமூணு மாதம் இருக்கும். கரெக்டான மாடாக வந்து சேருங்க. வேணுங்கிறவங்க ஃபோட்டோ வீடியோ வேணுனாலும் தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நம்ம எக்ஸ்சேஞ்சில் தான் எடுத்தவங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை விலையும் வந்து கரெக்டாக தான் போட்டிருக்கிறோம். கொண்டு போய் மேய்க்கிறவங்க நல்ல மாடை வளர்த்திக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க நல்லா கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். விற்பனை விலை இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. வீடியோவில் மூணாவதாக பார்க்குறதுங்க நல்ல சுழி சுத்தமான பூச்சிக்காலைக்கு ஏற்ற தெளிவான கன்று, நல்ல நந்த சிலையாற்றக்கூடிய கன்றுங்க. ஃபோர்ஸு படபடப்புலையும் இருக்குது. குணவனம் நல்ல குணவனத்துலேயும் இருக்குதுங்க. நம்ம விளையாட்டு காமிச்சும் வீடியோ போட்டிருக்கிறோம். அதே மாதிரி கன்று ஒரு கடையில் நிற்கிற மாதிரி தெளிவான எல்லாருமே தெளிவாக பார்க்குற மாதிரி முன்னாடி இருந்தும் பின்னாடி வரைக்கும் தெளிவாக தெரிகிற மாதிரி வீடியோவும் போட்டிருக்கிறோம். வீடியோ பதிவில் பார்த்துக்குங்க, விவரங்களை கேட்டுக்குங்க, விலை நிலவரத்தை கேட்டுக்குங்க. தனிப்பட்ட முறையில் ஃபோட்டோ வீடியோ வேணாலும் தாராளமாக நீங்கள் அனுப்பிச்சி கொடுக்குறோம். வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. கன்று ஓவியத்தில் சிறந்த ஓவியமான கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, ரட்டத்தை மலை அமைப்பில் வரக்கூடிய கன்று, பூச்சிக்காலைக்கும் ஏற்ற தெளிவான கன்று, காங்கேயம் கன்றுங்க, காரி கன்றுங்க. கொம்புதலை பின்னாடி முதுகுலேருந்து அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், பின்மாட்டில் வால் சனத்தில் உருட்டு வாலில் பேக் போர்ஷனில் குவாலிட்டியில் முன்னாடி இருந்தும் பின்னாடி வரைக்கும் நந்து சிலையாட்டு இருக்கக்கூடிய கன்று, கார காரி கன்று, காங்கேயம் கன்றுங்க. நல்ல மாடாகும், தரமான குவாலிட்டியில் வந்து சேருங்க. கண்ணாமொழி கொம்புதலையில் கட்டை மூஞ்சி நல்லா பயிர் கொம்பில் வந்து சேரக்கூடிய கன்று.
வேறு கழிப்பு சுழிகள் இல்லாத கன்றுங்க. இந்த மாதிரி கன்றுகளை நம்ம தேர்ந்தெடுத்து செலக்ட் பண்ணி நம்ம பூச்சி காளைக்கு வளர்த்தோம்னா தரமான காளையாக வந்து சேரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காங்கை மாடுகளில் இந்த மாதிரி கன்று வர்ற மாடுகள் அப்படிங்கிறது மிக குறைஞ்சளவே இருக்குதுங்க. இந்த கன்று இருந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல நோட்டத்தில் மாடுகள் கன்றுகள் வச்சுருக்கவங்ககிட்ட நல்ல காளைக்கிணம் சேர்க்கப்பட்டு பிறந்த கன்றுங்க. ஏன்னா எல்லோரும் ஊசிக்கு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரத்துக்கு தான் விற்கிது, பன்னெண்டாயிரத்துக்கு தான் விற்கிது அப்படிங்கிறாங்க நாட்டு மாட்டுக்கு நம்ம கன்று பிறந்ததுன்னா. அதுக்கு என்ன காரணம்னு வந்து பார்த்திங்கன்னா ஊசிக்கும் ஒரு சில ஊசி போட்டிங்கன்னா நல்ல கன்று பிறக்குது. இருந்தாலும் அந்த தலையில் உடம்புல கொஞ்சம் முன்ன பின்ன போகுதுங்க. ஊசியில் போடுறது பத்து கன்று பிறந்ததுன்னா ஒரு கன்று ரெண்டு கன்று தான் தெளிவாக இருக்குதுங்க. இந்த மாதிரி காளைக்கிணம் சேர்க்கப்பட்டு நல்ல காளையை செலக்ட் பண்ணி காளை சேர்த்து இனம் சேர்க்கப்பட்டு எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி குவாலிட்டியில் பார்த்ததையும் ஆசைப்படுற மாதிரி கன்றுகள் பிறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா கன்றுகளும் உற்பத்தி ஆகிட்டு இருக்குதுங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து நாளைக்கு மா காளையாக நிற்கும் போது நல்லா தரமான எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி தெளிவான காளையாகி வந்து நிற்கும். நல்ல நைஸ் தோல் இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. எட்டு மாதமான சுழி சுத்தமான கன்று. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த கண்ணுகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கன்று நல்ல கன்றுங்க. அதை வந்து எப்படி வளர்த்துறோம் அப்படிங்கிறத நம்ம தான் வந்து தெளிவாக தெளிவாக வளர்த்தணும். இந்த மாதிரி கன்றுகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடர் தீவனம் அப்படிங்கிறது பருத்தி கொட்டையை சேர்த்தாம நல்லா வந்து துவரம் போட்டு கருக்கத்தை விட்டு இந்த மாதிரி கடல புண்ணாக்கு இது மாதிரி கொண்டு கொண்டு வந்தோம்னா கன்று நல்லா ஊறி ஆழ நீளத்தில் பெரிய கன்று நல்ல மாடுகளாக வந்து சேருமுங்க. அதே மாதிரி பருத்தி கொட்டை வந்து இப்போ இருந்தால் கொடுக்க ஆரம்பித்தோம்னா என்ன வந்து கன்று வந்து இதே ஸ்ட்ரக்சரில் இருக்கும். ஆனால் வந்து மாடு விரிஞ்சு வராது, நீளத்தில் வராது, உயரத்துலேயும் வராது, கட்டை அடித்த மாதிரி போயிடும். அதனால் வந்து பருத்தி கொட்டைங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு குறிப்பிட்ட அளவு வளர்ந்ததுக்கு மேலே நம்ம பருத்தி கொட்டை வைக்கணுங்க. வீடியோவில் பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம போட்டிருந்தோம். ஒரு கிராஸ் மாடு ஒன்று, உங்களை மணப்பாறை குட்டை மாடுன்னு போ அளவான மாடுன்னு போட்டிருந்தோங்க. அது வந்து நம்ம டெலிவரி பதிவு போட்ட அன்றைக்கே விற்பனை ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா டெலிவரிக்காக வெயிட் பண்ணிட்டு இன்றைக்கி ஏற்றுறதா இருந்ததுங்க. இது வந்து உங்களுக்கு நரசனையாக இருந்தங்காட்டி ஏற்றி விடல. காலையில் கன்று போட்டுருச்சுங்க. கன்று போட்டதுக்கப்புறம் பொள்ளாச்சி பக்கத்தில் போகணும் அப்படிங்கிறக்காக கன்று போட்டு பால் சீம்பாலெலாம் கறந்து நஞ்சு போட்டதுக்கப்புறம் ஏற்றி விடலாங்கிறக்காக வச்சுருக்கிறோங்க. இந்த மாதிரி போடு சன மாடுகளை நீங்கள் அவசரப்பட்டாலும் ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சுருந்து கன்று போடும் போடும் தருவாயில் இருக்கிற மாடுகளை கன்று போட்ட பிறகு ஏற்றி விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு திருப்தியாக இருக்குங்க. நீங்களும் வாங்குறவங்களும் கொஞ்சம் அவசரப்படாமல் வாங்கினீங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. ஏன்னா சினை மாடுகளை உடனே ஏற்றி விட்டோம்னா வண்டியில் வந்து அலைச்சலில் உடனே கன்று போட்டுக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மடி வந்து கன்று போட்டிருக்குதுங்க. இந்த மாதிரி மாடுகள் வேணுனாலும் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. டெய்லியும் ஜாயிண்ட் வாடகை வெளியூர் வெளி மாவட்டங்களுக்கு நம்ம வண்டிகள் வாகனங்கள் போயிட்டு வந்துட்டுருக்கு. அதனால் ஈஸியாக ஜ ஜாயிண்ட் வாடகையும் தெளிவாக பண்ணி கொடுக்க முடியுங்க. நன்றி, வணக்கம்.